Officer Commanding Tamil Nadu and Puducherry Naval Area, Air Commodore Tapan Sharma, Air Officer Commanding Air Force Station Tambaram, D I G Balakrishnan Murugan T M, Commander Coast Guard District Number five, North Tamil Nadu, Thiru G. Venkatraman I P S, D G P, Head of Police Force, Chennai, Doctor Maheshwar Dayal I P S, A D G P, Law and Order, Chennai, Thiru A. Arun I P S, A D G P, Commissioner of Police, Greater Chennai Police, Chennai.
விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களை வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைக்க உள்ளார்கள். வான்படையின் ஹெலிகாப்டரிலிருந்து பூமழை தூவப்படுகிறது. தொடர்ந்து நாட்டு பெண் இசைக்கப்படும். அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
The Honorable Governor of Tamil Nadu will now unfurl the national flag, followed by the national anthem. We will witness the glorious showering of flower petals by helicopter of Indian Air Force, and we all request you to rise for the national anthem. We thank our gallant officers, Wing Commander C K Rao, Flying Pilot, Air Force Station Tambaram, and Squadron Leader D. Gautam, Fly- Flying Pilot, Air Force Station Tambaram, from the Indian Air Force for showering petals on our national flag.
மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தற்போது அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ள அணிவணக்க மேடைக்கு வருகை தந்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
The Honorable Governor of Tamil Nadu has arrived at the saluting base to accept the ceremonial salute.
தலை நிமிர்ந்து நின்று தியாகத்தின் சுவடுகளை நெஞ்சில் ஏந்தி தேசத்தின் கௌரவத்திற்கு மரியாதை செலுத்தும் நிமிடங்கள் இது. நம் மண்ணின் மரபும் நம் மக்களின் மன உறுதியும் நம் அரசியல் அமைப்பின் மாண்பும் ஒன்றிணையும் குடியரசு தினவிழா அணிவகுப்பு மரியாதை தொடங்குகிறது. ஒவ்வொரு வீரர்களும் அணிவகுக்கும் போது நாடு நமதே, கடமை நமதே என்ற உறுதி நம் இதயங்களில் ஒலிக்கிறது. இது வெறும் நடை அல்ல, இது தியாகத்தின் நினைவு, ஏற்றுக்கொண்ட பொறுப்பின் பெருமை, எதிர்காலத்தின் நம்பிக்கை. மரமான மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு வீரம், மானம், முன்னோர் சென்ற வழியில் நடத்தல், தளபதியின் கட்டளைக்கு கீழ்ப்படிதல் ஆகிய இந்த நான்கும் தான் ஒரு நாட்டுப் படைக்கு உண்மையான பாதுகாப்பு. அத்தகைய பாதுகாப்பை நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் வீரர்களின் கம்பீர அணிவகுப்பு இதோ நம் கண் முன்னே. அசைக்க முடியாத நம்பிக்கையோடு, இமயத்தின் உயரத்தையும் மிஞ்சும் உறுதியோடு நம் வீரர்கள் அணிவகுத்து வருகிறார்கள். மண்ணை காக்கும் நிலப்படை மாவீரர்கள், அலைகளை ஆளும் கடற்படை அஞ்சான் நெஞ்சர்கள், வானத்தை வசப்படுத்தும் விமானப்படை வல்லமையாளர்கள். இது வெறும் அணிவகுப்பு அல்ல, நம் நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையின் பறைசாற்றல். Wing Commander Paramjit Singh Arora, Indian Air Force அவர்கள் தலைமையில் Parade Adjutant Flight Lieutenant Tamilvani, Indian Air Force அவர்கள் வழி நடத்த வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர்.
இதோ வங்கக்கடலின் அலைகளை விடவும் ஆக்ரோஷமாக, இமயத்தின் சிகரங்களை விடவும் உயரமாக நம் வீரர்களின் அணிவகுப்பு கம்பீரமாக நடைபெறுகிறது.
A well-organized army, unafraid of obstacles, is a ruler's greatest possession. Valor, honor, tradition of chivalry, and credibility, these are an army's safeguard. Ladies and gentlemen, the Honorable Governor of Tamil Nadu will now accept the ceremonial salute from the contingents. The parade is coordinated by the Indian Air Force Station, Tambaram. On the reviewing gypsy is the overall parade commander, Wing Commander Paramjit Singh Arora, Indian Air Force. Behind him is the parade adjutant, Flight Lieutenant Tamilvani.
அணிவகுப்பில் முதன்மையாக ஒற்றுமை, ஒழுங்கு, தியாகத்தின் வெளிப்பாடாக இருக்கும் ராணுவ படைப்பிரிவினர் மிடுக்காக அணிவகுத்து வருகின்றனர்.
The Army contingent is commanded by Captain Vidit Biswas.
நம் நாட்டின் கடல் பரப்பை காக்கும் கடற்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Navy contingent is led by Lieutenant Commander Shubham Hira.
அடுத்ததாக ராணுவ கூட்டுக்குழல் முரசிசை பிரிவினர் வீர நடை போட்டு வருகின்றனர்.
The Army Band contingent is directed by Havildar Sharanappa Doddamani.
இப்போது வான்படை பிரிவினர் வண்ணமயமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Air Force contingent is led by Squadron Leader Asmat Guron.
கடலோர காவல்படை பிரிவினரின் கட்டுக்கோப்பான அணிவகுப்பு இதோ.
We have the Coast Guard contingent headed by Deputy Commandant Jayaprakash G M.
புலிபுரம் தவாது புகலடும் செஞ்சினம் என புறநானூறு போற்றிய வீரத்தோடு நிலம் அதிர திசை அதிர இதோ நம் மண்ணின் மைந்தர்கள் அணிவகுத்து வருகின்றனர். தொடர்ந்து வருகிறது ராணுவ படை ஊர்தி.
The Army float commanded by Risaldar Deepak Kumar Maiti represents India's unwavering resolve and indigenous manufacturing prowess and a third-generation main battle tank T ninety Bhishma, which remains the ultimate guardian of our borders.
இன்றைய குடியரசு தின விழாவில் வீரர்கள் மிடுக்காக அணிவகுத்து வருகின்றனர். அடுத்து வருகிறது நவீன கடல் பாதுகாப்பு திறன்களை வெளிப்படுத்தும் கடற்படை ஊர்தி.
The Navy float is led by Lieutenant Vivek Thakur. The float displays the theme anchored in tradition, sailing into self-reliance. It also showcases India's maritime legacy.
தொடர்ந்து வருகிறது அர்ப்பணிப்பு மற்றும் துல்லியத்தின் அடையாளமாயிருக்கும் வான்படை ஊர்தி.
The Air Force float is directed by Lieutenant Shiva Prasad Bagwadi, Master Warrant Officer Kiran Pal Singh and Junior Warrant Officer R. Saha. It represents missiles like BrahMos and various indigenous weapon platforms.
முப்படை ஊர்திகள் மிடுக்காக அணிவகுத்து வருகின்றன. தொடர்ந்து வருகிறது கடற்பரப்பை பாதுகாக்கும் கடலோர காவல்படை ஊர்தி.
The Coast Guard float is headed by Pradhan Adhikari Yerabadi Narasimha Rao. The Indian Coast Guard is calling out remarkable duties in Indian waters, especially in saving lives by helping the fishing boats and ships in distress at sea.
அணிவகுப்பில் அடுத்ததாக சிஐஎஸ்எஃப் படைப்பிரிவினர் வெற்றி நடை போட்டு மிடுக்காக அணிவகுத்து வருகின்றனர்.
The C I S F contingent is headed by Assistant Commandant M D Asim Azim.
முன்னாள் ராணுவத்தினர் படைப்பிரிவினர் நேர்த்தியாக அணிவகுத்து வருகின்றனர்.
The ex-servicemen contingent is commanded by Subedar Major R. Loganathan, retired.
அணிவகுப்பில் அடுத்து காவல்துறை முழு பொறுப்பு ஜிப்சி வந்து கொண்டிருக்கின்றது.
The overall police in charge Gypsy is led by overall police in charge Commandant M. Selvamani.
தமிழ்நாடு சிறப்பு காவல் பெண்கள் படைப்பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
Additional Superintendent of Police P R Meera I P S leads the Tamil Nadu Special Police Women Contingent.
தமிழ்நாடு காவல் ஆயுதப்படை கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர் வீர நடை போட்டு வருகின்றனர்.
The Tamil Nadu Armed Police Bagpipe Band Contingent is directed by Sub-Inspector S P N Kannan.
தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படைப்பிரிவினர் நேர்த்தியாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Disaster Rescue Force contingent is led by Assistant Commissioner S. Manimaran.
Karnataka மாநில சிறப்பு காவல் படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Karnataka Special Police Contingent is led by Assistant Commissioner Gadigappa, Karnataka State Reserve Police.
தமிழ்நாடு கமாண்டோ படைப்பிரிவினர் மிடுக்காக அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Commando Contingent is led by Assistant Commissioner B. Suresh Kumar.
தமிழ்நாடு காவல் கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர் நேர்த்தியாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Police Brass Band Contingent is led by Sub-Inspector C. Harry Phillips.
கடலோர பாதுகாப்பு குழு படைப்பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Coastal Security Group contingent is led by Assistant Commissioner M. Gomati.
Nilgiri படைப்பிரிவினர் நேர்த்தியாக அணிவகுத்து வருகின்றனர்.
Resplendent in blue, we have the Nilgiris contingent, which is led by Assistant Commissioner P. Maheshwari.
குதிரை படை பிரிவு வீரர்கள் மிடுக்காக அணிவகுத்து வருகின்றனர்.
Majestically marshaled is the Mounted Police contingent led by Additional Superintendent of Police Kunal Uttam Shote, I P S.
முப்படையினரும் காவல்துறையினரும் அணிவகுத்து வரும் இந்த உன்னத வேளையில் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள். நம் தேசத்தின் வலிமையை, நம் மண்ணின் மாண்பை, நம் வீரர்களின் தியாகத்தை பிரதிபலிக்கிறது நம் வீரர்களின் கம்பீரமான அணிவகுப்பு.
அடுத்ததாக இயற்கையின் பாதுகாவலர்களாக விளங்கும் தமிழ்நாடு வனத்துறை படைப்பிரிவினர் வெற்றி நடை போட்டு வருகின்றனர்.
The Tamil Nadu Forest Department contingent is led by Forester K. Sanjay.
சிறைப்படை கூட்டுக்குழல் முரசிசை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Prison Department Band contingent is led by Deputy Jailer M. Palanivel.
சிறைப்படை பிரிவினர் சிறப்பாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Prison Department contingent is led by Jailer M. Sivanandam.
Tamil Nadu தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் படைப்பிரிவினர் தீர்க்கமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Fire Service contingent is led by Assistant District Officer C. Thirumurugan.
ஊர்காவல் படை ஆண்கள் உற்சாகமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Home Guard Men contingent is led by Assistant Platoon Commander C. Gurumurthy.
Tamil Nadu தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் கூட்டுக்குழல் முரசிசை பிரிவினர் வெற்றி நடை போட்டு வருகின்றனர்.
The Tamil Nadu Fire Service Band contingent is led by Special Station Officer D. Manohar.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையுடன் அணிவகுத்து வருகின்றனர் ஊர்காவல் படை பெண்கள்.
The Home Guard Women contingent is led by Women Home Guard Commandant Ashwini.
அணிவகுப்பில் அடுத்ததாக தன்னம்பிக்கையோடு
தேசிய மாணவர் படை ஆண்கள் பிரிவினர் நேர்த்தியாக அணிவகுத்து வருகின்றனர்.
The National Cadet Corps.